Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். வெள்ளிக்கிழமை, டிசம்பர் மாதம் 13ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, எதை குறித்து மேன்மைபாராட்டுவேன்? இன்றைய தியான வசனம் புலம்பல் 3ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். நாம் நிர்மூலமாகாதிருக்கிறது கர்த்தருடைய கிருபையே, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. தியானம். நாம் நிர்மூலமாகாதிருக்கிறது கர்த்தருடைய கிருபையே. இந்த வார்த்தையானது நம்முடைய சரீரத்திற்கு மட்டுமல்ல, நம்முடைய ஆவி, ஆத்துமா, சரீரத்திற்குரியதாகும். இந்த வார்த்தையானது தனிப்பட்ட பாவங்களுக்கும் சாபங்களுக்கும் உரியது மட்டுமல்ல, நம்முடைய சரீரத்திலே வரும் வியாதிகளுக்கும் நம்முடைய முழு வாழ்விற்குரியதும் ஆகும். எனவே நம்முடைய விசுவாச வாழ்விலே நாம் எதை குறித்து மேன்மை பாராட்ட முடியும்? நான் வியாதிகளுக்கு மருந்தெடுக்காமல் இருக்கிறேன் என்பதையா? அல்லது தேவனானவர் இந்த பூமியிலே உண்டு பண்ணின வைத்தியர்களை குறித்தா? தன் விசுவாசத்திலே அகங்காரம் கொள்ளுகிறவன் தன் விசுவாசத்திலே மற்றவனை குற்றம் சாட்டுகிறான். இன்னும் தேவனுடைய கிருபையை அறிய வேண்டிய பிரகாரமாக அறியாதிருக்கின்றான். நாம் தேவ கிருபையிலே பலப்படும் படிக்கு அவருடைய சமூகத்திலே நாம் நம்மை தாழ்த்துகின்றவர்களாக இருக்க வேண்டும். ஒரு விசுவாசியானவன் விசுவாசத்திலே உறுதியாய் இருக்கிறேன் என்று அறிக்கை செய்யும் போது அந்த விசுவாசமானது தேவனுடைய சமூகத்திலே அவருக்கு பிரியமுள்ளதாக இருந்தால் அந்த இடத்திலே விசுவாசத்தை குறித்த மேன்மை பாராட்டுதல் அல்ல, மாறாக தேவ கிருபையை குறித்தே மேன்மை பாராட்டுதலே இருக்கும். ஆண்டவராகிய இயேசு இந்த பூமியிலே வாழ்ந்த நாட்களிலே இருந்த மதத் தலைவர்கள் தங்கள் விசுவாசத்தை குறித்து அதிகதிகமாக மேன்மை பாராட்டினார்கள். அதன் நிமித்தம் அகங்காரம் கொண்டு எவரை குறித்த விசுவாசம் அவர்களுக்கு இருக்க வேண்டுமோ அவரை புறக்கணித்து சிலுவையிலே அறைந்தார்கள். எனவே அழியாத ராஜ்யத்துக்கென்று அழைப்பு பெற்ற அருமையான விசுவாசிகளே, இன்று நீங்கள் எதை குறித்து மேன்மை பாராட்டுவீர்கள்? விசுவாசத்தை தொடக்குகின்றவரும் முடிக்கின்றவருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக கிருபையும் சத்தியமும் உண்டாயின. அவரே நம்முடைய வாழ்வின் வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கின்றார். அவருடைய பரிபூர்ணத்தினால் நாம் எல்லாரும் கிருபையின் மேல் கிருபை பெற்றுள்ளோம். எனவே மருந்தை குறித்தும் மாத்திரையை குறித்தும் தர்க்கிப்பதை நிறுத்திவிட்டு, நான் நிர்மூலமாகாதிருக்கிறது கர்த்தருடைய கிருபையே என்று தேவ கிருபையை குறித்தே மேன்மை பாராட்டுங்கள். ஜெபம் செய்வோம். இருதயங்களை ஆராய்ந்தறிகிற தேவனே, நான் ஒருபோதும் பெருமையான உள்ளம் கொண்டிராமல் மனத்தாழ்மையோடு உம்மை பற்றி கொண்டிருக்க எனக்கு கிருபை செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் 2 பேதுரு 3ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம்.